டேய் அண்ணா, நான் உன் கூடயே உட்காந்துக்கிட்டுமா?
ஏ பாப்பா, யாராவது உன்னை அடிச்சிட்டாங்களா இல்லை திட்டிட்டாங்களா?
அப்படியெல்லாம் இல்லைண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா. அதனால தான் நான் இன்னைக்கு மட்டும் உன் கூடவே உட்காந்துக்கட்டுமா?
சரி வா வா, என் கூடவே உட்காந்துக்கோ.
டேய் அறிவு, என்னடா உங்க பாப்பா வந்து நம்ம கிளாஸ்ல உட்கார வைக்கிறேன்ற?
டேய் போடா, இந்த பக்கம் போர்டில் மூணாவதுக்கு எடுக்கிறாங்க, இந்த பக்கம் போர்டில் ஒன்றாவதுக்கு எடுக்கிறாங்க. இதில் என்ன நம்ம கிளாஸு அவங்க கிளாஸுன்னுக்கிட்டு கம்மனருடா டேய். அது என்ன தெரியவா போகுது?
டேய் அறிவு, மாட்டிக்கிட்டோமா தனபால் வாத்தியார் நம்மளை அடிச்சிருவாருடா. அண்ணா அண்ணா, நான் போக மாட்டேன், நான் உன் கூட தான் இருப்பேன். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன போ போன்னு சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்கு, நாங்க போய் உட்கார. நான் உன் கூட தான் இருப்பேன்.
பாப்பா நீ வா, நான் பார்த்துக்கிறேன் வா. யார் வந்து கேட்டாலும் நான் சொல்லிடுறேன் வா. நீ அழுவாத கண்ணத்தோட, எனக்கும் அழுகு வருது பாரு. நீ அழுதா நானும் அப்புறம் அழுதுருவேன். அழுவாத, சாயந்தரம் போயிட்டு அப்புறம் அம்மா கிட்டே சொல்லிடுவேன் அழுதினா.
சரிண்ணா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஐ ஐ, எங்க அண்ணன் கூடயே நான் உட்காந்துக்கோனே. டேய் அறிவு, சொல்ல சொல்ல கேட்காம உன் தங்கச்சியா கூட்டிட்டு வரேன்ற, மாட்டினா தனபால் வாத்தியார் உன்னை தோலை உரிச்சிருவாருடா.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
என் அண்ணன் ரொம்ப நல்ல அண்ணன். ஐயோ அண்ணா. டேய் தனபால் வாத்தியார் வராருடா, வாங்கடா நம்ம மூணு பேரும் போயிடலாம். அவன் ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டான், அவங்க தங்கச்சி வேற கூட இருக்கு, நின்னுட்டு இருந்தா நம்மள வாத்தியார் அடிச்சிருவாருடா. ஆமா ஆமா, நம்ம போயிடலாம், வந்துருங்க, போலாம் போலாம்.
பாப்பா வா, நாம போகலாம்.
டேய் அறிவு, டேய் அறிவு, நில்றா.
சார் சொல்லு சார்.
எத்தனை முறை மரியாதையை பேச சொல்லி கொடுத்தாலும் இந்த பசங்களுக்கு கொஞ்சம் கூட மரியாதையே தெரிய மாட்டேங்குது. சார் சொல்லு சாரா, சொல்லுங்க சார் அப்படி சொல்றா.
சரிங்க சார்.
டேய் யாருடா அந்த பாப்பா? கிளாஸ் டைம்ல கிளாஸ் போகாம எங்கடா எங்க சுத்திட்டு இருக்கீங்க? அவனுங்க மூணு பேரும் என்ன பார்த்தோன்னு ஓடிட்டானுங்க.
சார் இது என்னோட தங்கச்சி தான் சார். அவள் இன்னைக்கு தான் ஸ்கூலில் கொண்டு வந்து சேர்த்துனாங்க. அவளுக்கு அங்கே பயமாக இருக்குது, முதல் நாள் இல்லையா, அதனால அண்ணன் உங்கூடயே உட்காந்துக்கிறேன்னு சொன்னா சார். அதனால சரின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன் சார். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சார், நாளைக்கு அவள் அவள் கிளாஸ்லேயே உட்காந்துக்குவா.
ஏய் அப்படிலாம் உட்கார வைக்க கூடாதுடா, அது தப்பு. பாப்பா கண்ணே நீங்க வா. ஏய் என்னடா உங்க பாப்பா கூப்பிடும் போதே அழுது?
சார் நீங்கள் அவளை கொண்டு போய் அந்த கிளாஸில் உட்கார வச்சிடுறீங்கன்னு அலறாங்க சார்.
சரி சரி அழுவாதம்மா, அழுவாத, ஃபர்ஸ்ட் அழுவுறத நிறுத்து. இங்க பாரு பாப்பா, அப்படிலாம் அழுவக்கூடாது. அவங்கவுங்க கிளாஸ்ல தான் அவங்கவுங்க உட்காரணும். நீ இன்னைக்கு மட்டும் ஒரு நாள் உங்க அண்ணனோட உட்காந்துக்கோ. நாளைக்கெல்லாம் உன்னை நான் அந்த மூணாவது கிளாஸ்ல பார்த்தேன்னு வச்சுக்கோ, அப்புறமா அடிச்சிருவேன், சரியா?
ம் சரிங்க ஐயா.
சரி சரி, டே அறிவு, கூட்டிட்டு கிளாஸ்க்கு போ ஃபர்ஸ்ட்.
ஆ சார், போகிறேன் சார்.
அப்பப்பப்பா, இந்த பிள்ளைங்க பண்ற அட்டகாசம் கொஞ்சம் கூட தாங்க முடியல. நாலு எருமாட்டை மேய்ச்சிட்டு போயிடலாம் இந்த பிள்ளைங்களை மேய்க்கிறதுக்கு. சார் தானே என்னங்க சார் புலம்பிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை டீச்சர், இந்த பசங்களை அடக்கவே முடியல. அந்த கிளாஸ்ல உட்கார்ற பசங்க அந்த கிளாஸ்ல வந்து உட்காந்துக்கிறாங்க, அந்த கிளாஸ்ல உட்கார்ற பசங்க அந்த கிளாஸ்ல போய் உட்காந்துக்கிறாங்க. சரி கொஞ்ச நேரம் வெளியில வரலன்னு வந்தா இங்க வந்து அண்ணனும் தங்கச்சி சேர்ந்து ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்குதுங்க. இதுங்களெல்லாம் மேய்க்கிறதுக்கு நாலு எருமாட்டை வாங்கி மேய்ச்சிடலாம் டீச்சர், முடியல. அப்பா சாமி. என்னங்க சார் நீங்களே இப்படி சொன்னா நாங்களாம் என்னங்க சார் பண்றது? சரி டீச்சர், நான் கிளாஸ்க்கு போறேன். டேய் அறிவு, நீ தான் உன் தங்கச்சி கூட வச்சுட்டு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கியேடா.
இல்லை டீச்சர், இன்னைக்கு தான் கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்த்துனாங்க. அவள் அழுதுகிட்டே இருந்தா டீச்சர், அதனால தான் நான் கூட உட்கார வச்சிருந்தேன்.
சரி சரி, போ போ.
அண்ணா, இந்த இனிப்பு போண்டா நல்லா இருக்குல்லண்ணா? ஆ ஆமாம் பாப்பா, சாப்பிடு, நீ சாப்பிடு. நானும் சாப்பிட்றேன், நீயும் சாப்பிடு. அண்ணா போதும், நீ சாப்பிடாத, நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். நீ எத்தனை சாப்பிட்டுட்டே இருக்கிற பாரு, நீயே எடுத்துகிட்டே இருக்கிற. நான் எப்போ சாப்பிட்றது? நான் மெதுவாக சாப்பிடுவேன். போதும், நீ எடுக்காத. இந்த பிள்ளைக்கு நம்ம எவ்வளோ உதவி பண்ணியிருக்கோம், ஒரு ஸ்வீட் போண்டா எடுத்து சாப்பிட விட மாட்டேங்கிற பாரு. அண்ணா எடுக்காதன்னு சொல்கிறேன்ல, எதுக்கு திரும்பவும் கையை கொண்டுட்டு வர? பாப்பா ஒன்று மட்டும் எடுத்துக்கிற பாப்பா. அம்மா அம்மா இங்கே பாரு அண்ணனை, எல்லாத்தையும் அவனே எடுத்து எடுத்து சாப்பிட்றான். சீக்கிரம் வாமா.
என்னடி கூப்பிட்டுட்டே இருக்க?
அம்மா அண்ணன் என்னோட இனிப்பு போண்டாவை எடுத்து எடுத்து சாப்பிட்றாம்மா.
டேய் எத்தனை டைம்டா சொல்கிறேன் பாப்பா கிட்ட இருக்கிறதுல எடுக்கக்கூடாதுன்னு.
ஏம்மா நான் எடுத்து சாப்பிடக்கூடாதா?
டேய் நீ சாப்பிடலாம், நீ எவ்வளோ சாப்பிடுவேன்னு தெரியும் தெரியுமா? நீ ஏன் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவளுக்கு கொஞ்சம் கூட வைக்க மாட்டேடா, அதனால தான் சொல்கிறேன்.
அம்மா அப்படின்னா ரெண்டா பிரித்து கொடுக்க வேண்டியதுதாம்மா, ஏன் ஒன்றா போட்டு கொடுக்குற? அப்படி நீ கொடுக்கறதுனால தானே நான் எடுத்து சாப்பிட்டா அவ விட மாட்டேங்கிற. நீ என்னடானா எப்போ பார்த்தாலும் நீ வந்து என்னதான் திட்டுற.
போதும் போதும் சாப்பிட்டது, போய் ஹோம்ஒர்க் ஏதாவது இருந்தால் எழுதுற போடா. தீபா நீ சாப்பிட்டுட்டு பொறுமையாக எந்திரிச்சு வாமா.
ஆ சரிம்மா. ஏய் பாப்பா, நான் உனக்கு எவ்வளோ உதவி பண்ணுறேன், நீ என்னடானா அம்மா கிட்ட ஒரு இனிப்பு போண்டா எடுத்ததுக்கு சொல்கிற, எல்லாத்தையும் நீயே திங்கிறியே, கொஞ்சமாவது உனக்கு மனசாட்சி இருக்கா? அண்ணனுக்கு கொடுப்பண்ணே. போடா அண்ணா, உனக்கு கொடுத்தா நீ எல்லாம் சாப்பிட்ருவ. இப்போதான் எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கு. பாரு, மொத்தத்தையும் தின்னுட்டு திங்கள திங்களன்ட்டு மொத்த இனிப்பு போண்டாவே தின்னுட்டு எப்படி ஏன் போட்டுட்டு இருக்கிற பாரு. போ, நான் போயிட்டு என் ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போகிறேன், நீ என் கூட வராத. அம்மா உன்னை ஹோம்ஒர்க் தானே எழுத சொன்னாங்க, நீ எதுக்கு ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போறேன்னு? போனீன்னா மறுபடியும் அம்மா கூப்பிட்டு சொல்லுவேன், நீ சொல்லிக்கோ பொடி.
ஏய் சரசு, சரசு எந்திரிடா, என்னடா இங்க வந்து தூங்கிட்டு இருக்க? டேய், என்ன யாருடா எழுப்புனது? டேய், நான் தான்டா எழுப்புனேன். நானும் ராமும் விளையாட வந்தேன்டா. நீ என்னடான்னா இப்படி தூங்கிட்டு இருக்க? டேய் ஆமாண்டா, எதுக்கு இங்க வந்து தூங்கிட்டு இருக்க? டேய் அது ஒண்ணும் இல்லடா, வந்தனா காத்து நல்லா அடிச்சிட்டு இருந்ததா, நீங்க யாருமே விளையாட வரல, அறிவும் வரல, அதனால படுத்து அப்படியே தூங்கிட்டேன்டா. அம்மா அறிவு ஏன்டா வரல? அவன் வராமே நம்ம விளையாட ஸ்டார்ட் பண்ணுவோமா? இல்லடா, அவன் வரேன் இருக்கான், வந்தோடனே விளையாடலாம்டா. சரிடா, நான் போய் எங்க மாமா பொண்ணு வேற வந்திருக்கா, அவளையும் கூட்டிட்டு வரட்டுமா, விளையாடலாமா? ஆ போய் கூட்டிட்டு வாடா, கூட்டிட்டு வாடா. டேய் அதுக்கு ஏன்டா அவ்வளோ வேகமா சொல்ற? அவங்க மாமா பொண்ணுன்னு வாய் ஆன்னு திறக்கிறியாடா நீ? நான் எங்கடா வாய் திறக்கிறேன், நீ தாண்டா ஆன்னு வாய் திறந்துட்டு இருக்கிற. டேய் என் ரியாக்ஷனே அப்படிதான்டா. டேய் அறிவு வந்துட்டான்டா. டேய் ஏன்டா அறிவு இவ்வளோ நேரம்?
ஒன்றும் இல்லைடா, என் தங்கச்சிக்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு.
உன் தங்கச்சிகிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தன்ற, உன் தங்கச்சி பாரு பின்னாடி வர பாரு.
டேய் அண்ணா, நானும் விளையாட வருவேன், இல்லைன்னா நான் மறுபடியும் போயிட்டு அம்மா கிட்ட மாட்டி விட்ருவேன் உன்னை. டேய் இதோட தொல்லை தாங்க முடியலடா. எனக்குன்னு ஒரே தங்கச்சி இருந்துகிட்டு இது என்ன பாடா படுத்துதுடா. வீட்டில் எதுவும் சாப்பிடவும் கொடுக்க மாட்டேங்குது. சாப்பிட கொடுத்தா ஃபுல்லாக அவளே தின்னுடுறா. எனக்கு ஒன்று கூட வைக்க மாட்டேங்கிறா. எங்கள் அம்மா எதுக்கு எடுத்தாலும் அவளுக்கு தாண்டா சப்போர்ட் பண்ணுறாங்க. என்னை பிடிச்சி அடிச்சிடுறாங்கடா. சரி சரி, வருண் எங்கடா?
அதுவா, அவங்க மாமா பொண்ணு வந்திருக்காளாம், அவளையும் சேர்த்து விளையாட கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கான்டா. ஏய் இதுதான்டா என் மாமா பொண்ணு, இவளையும் விளையாட சேர்த்துக்கலாமாடா?
ஏய் அவங்களாம் வேணாம், நம்ம 4 பேர் மட்டும் விளையாடலாம். அவங்க வேணா 2 பேர் தனியாக விளையாடிக்கலாம். எனக்குன்னு ஒன்று கூட பிறந்தது ஒன்று இருக்கு பாரு, அதெல்லாம் லைட்டாக டச் பண்ணால் கூட ஈன்னு அழுவும். அப்படியே போய் எங்கள் அம்மா கிட்ட மாட்டிவிட்டா எங்கள் அம்மா வந்து என்ன தான் திட்டுவாங்க. நம்ம 4 பேரும் விளையாடலாம், அவங்க 2 பேரும் விளையாட்டுண்டா.
மாமா மாமா நான் உன் கூட தான் விளையாடுவேன், நான் அந்த அக்கா கூடலாம் விளையாட மாட்டேன். மாமா நீ என் கூட தான் இருக்கணும்னு சொல்லி தானே அத்தை அனுப்புனாங்க, நீ ஏன் என்னை விட்டுட்டு போய் அவங்களோட விளையாட போறேன்னு போறீங்க? இல்ல பாப்பா, நான் உன் கூட தான் விளையாடுறேன். அவன் சும்மா சொல்றான், நம்ம எல்லாரும் சேர்ந்தே விளையாடலாம். அழுவுறத ஃபர்ஸ்ட் நேத்து ஒன்னும் அழுதுடுற.
டேய் நான் தான் சொன்னேன்ல, எங்கள் வீட்டில் இருக்கிற என் தங்கச்சி அப்படி தாண்டா ஒன்றும் அழுதுறோம். இதுங்கெல்லாம் எப்போ பார்த்தாலும் உடனே அழுதே கண்ணில் தண்ணி வந்து நம்மளெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துங்கடா. அதனால தான் சொன்னேன் விளையாட அவங்களாம் வேணாம், நம்ம மட்டும் விளையாடலான்னு. வேணான்னு சொன்னதுக்கே உங்கள் மாமா பொண்ணு அழுவுறா. இன்னும் விளையாடும் போது ஏதாவது அடிபட்டுச்சுன்னா ரொம்ப அழுவாடா, நம்ம தான் அப்புறம் மாட்டிக்குவோம்.
டேய் ஆமா ஆமாண்டா, அந்த பொண்ணுங்களே அப்படித்தான் ஆவுன்னா உடனே அழுதுருங்க ஈன்னு.
என்னடா நீ இந்த பிள்ளைங்களுக்குலாம் போய் அழுவுறாங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. வாங்கடா நாமளா அதுங்களான்னு பாத்துக்கலாம்.
டேய் சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க, என் பேச்சை கேளுங்கடா. நான்லாம் வரமாட்டேன்டா அவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா. டேய் அண்ணா நீ கம்முனிரு, நாங்களும் தான் விளையாட வருவோம். நீ ஓவரா பேசிட்டு இருக்கிற, அப்புறம் அம்மா கிட்டே போய் போட்டு கொடுத்துருவேன்டா அண்ணா. ஐயோ சாமி, எங்கே போனாலும் கூடவே வந்து என் உசுரை வாங்குறதுக்குன்னே பிறந்திருக்குது என் கூட. ஏய் தீபா, அந்த பால்ல நீங்கள் விளையாடுங்க, இந்த பால்ல நாங்கள் விளையாடுறோம். ஏ பாப்பா திரும்ப இந்தாண்ட, நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம். அவனுங்க விளையாட்டு போறானுங்க, வா நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம்.
சரிக்கா, நான் உங்களோட விளையாடுறேன்.
அப்பா ஒரு இம்சைங்க ஒளிஞ்சதுப்பா சாமி.
சரி சரி வாங்கடா விளையாடலாம்.
வா, ஒரே உதையில எப்படி தள்ளிட்டேன் பாத்தியா?
நான் உதைக்கிறேன் பாருடா எப்படி. ஆமா இவன் பாலை உதைச்சி பால் நகரவே இல்லை. கலக்கல விடுறா டேய், நான் உதைக்கிறேன் பாரு. ஓட்டும். ஆ சூப்பர்டா சூப்பர்டா, நல்லா அடிச்சுட்டு இருக்கிற ராமு, நல்லா அடிச்சுட்டு இருக்கிற.
டேய் போடுறாங்க, கையில தூக்கி வச்சிட்டு இருக்க. ஆ பிடிச்சிட்டேன். டேய் அண்ணா போதும் விளையாடினது, வீட்டுக்கு போலாம்டா, எனக்கு பசிக்கிற மாதிரி இருக்கு.
மாமா நம்மளும் போலாம் மாமா, வாங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு பாரு, அத்தை அப்புறம் தேடுவாங்க நம்மள.
சரி சரி போலாம்டா எல்லாரும். அப்புறம் என் தங்கச்சி போய் எங்கள் அம்மாட்ட போட்டு கொடுத்துருவா. நாளைக்கு ஸ்கூலில் பார்க்கலாம்டா, பாய்.
போங்கடா போங்க எல்லாரும் போங்க. டேய் ராமு ஏன்டா நீ போகலையா? அவனுங்க தான் பயந்தா கொள்ளி பசங்க போயிட்டானுங்க. நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடலாமாடா? வேணாண்டா போலாம் பாரு, இருட்டாகுது, அப்புறம் எங்க அம்மாவும் தேடுவாங்க. சரி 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 பால் எடுத்துட்டு வா போலாம்.
ஹாய், எப்படி இருக்கீங்க? என்னோட பேர் வந்து ஷர்மிளா, என் பேர் வந்து தீபா. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சரி தீபா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். அங்கே லாஸ்ட் பெஞ்சில் ரெண்டு பசங்க இருக்கா பாருங்க, அவங்க உங்களையே வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, சின்ன வயசில் எங்கள் அண்ணனோட கூட படித்தவங்க. அதனால் வந்து நான் அவங்க ஃப்ரெண்டோட தங்கச்சி அப்படின்றதுனால வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு கரெக்டாக இன்னும் தெரியாது அவங்க தானான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் கேட்டு சொல்கிறேன் விடுங்க. இல்லை அவங்க ஒரு தப்பான பார்வையிலே பார்க்குற மாதிரி இருக்குது, அதனால தான் தீபா சொல்கிறேன். பார்க்குறவங்க எல்லாம் தப்பாகவே பார்ப்பாங்கன்னு யோசிக்காதீங்க சர்மிளா, சரியா? சரி சரி விடுங்க.
டேய், அந்த பொண்ணு யார் தெரியுமா? நம்ம அறிவோட தங்கச்சி தான்டா. எனக்கு அப்போ சின்ன வயசில் பார்த்த ஞாபகம் இருக்கு. டேய் அப்படியேடா சொல்கிற? அந்த பொண்ணாடா இவ்வளோ அழகாக இருக்கு. அது பக்கத்தில் இன்னொன்று உட்காந்துருக்குதே, அது யாருடா? என்னவோ ஆடிக்கிட்டே இருக்கு. அது இன்னைக்கு தான் கிளாஸ்க்கு ஃபஸ்ட்டு வந்திருக்கும் போல இருக்கு. தீபா கிட்ட பேசிகிட்டு இருக்கு. நீ வேணும்னா பாரு, அந்த பொண்ணு பேர் தீபா தான். ஹாய், உங்கள் பேர் தீபா தானே? நீங்கள் அறிவோட தங்கச்சியா?
ஆமாங்க அண்ணா, என் பேர் தீபா தான். நான் அறிவோட தங்கச்சி தான். உங்களை எனக்கு ஞாபகம் இருக்குது. சின்ன வயசில் நம்ம எல்லாம் ஒன்றா விளையாண்டுட்டு இருக்கோம், தெரியும், ஞாபகம் இருக்குங்களா?
என்னது அண்ணாவா? ஐயையோ, இந்த பொண்ணு என்ன அண்ணாங்குது. சரி சரி, ஓகே ஓகே, நம்மளும் தெரியும்னு சொல்லி பேசிடலாம். ஆ, உன்னை எனக்கு தெரியும்பா, நான் அது தெரிஞ்சதுனால தான் வந்து பேசினேன். சரி, அறிவு எப்படி இருக்கான்?
நல்லா இருக்காங்கண்ணா. எங்கள் அண்ணன் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அம்மா, நீங்கள் என்னங்கண்ணா இங்கே இருக்கீங்க, எங்கள் கூட படிச்சிட்டு இருக்கீங்க?
அதுவா, அதெல்லாம் வெளியில் சொல்லிடாதப்பா. நான் 10thலேயும் ஃபெயில் ஆகிட்டேன், +2லேயும் ஃபெயில் ஆகிட்டேன். திரும்ப அட்டம்ப்ட் அடித்து எழுதி பாஸ் பண்ணி நான் வந்து உன்னோட ஸ்டேஜில் படிச்சிட்ருக்கேன்.
என்னண்ணா, அப்போல்லாம் நீங்கள் தான் கிளாஸில் ஃபஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் என்னடான்னா அட்டம் அடித்து ஃபெயில் ஆகி அட்டம் அடிச்சேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்பா, ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு 9th வரைக்கும் நல்லா தான் படித்தேன். 10th போன உடனே கொஞ்சம் திமிரு தெனாவட்டு அப்படின்ட்டு அப்படியே இருந்துட்டேன் அசால்ட்டாக. அதனால் கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம் ஆகி ஃபெயில் ஆகிட்டேன்பா. இப்போ தான் நான் வந்து வெளியே பாஸ் பண்ணி வெளியில் வந்திருக்கேன்.
அந்த அண்ணா பேர் சரஸ் அண்ணா தானே?
ஆ ஆமாம் ஆமாம், அவனும் என் கூட சேர்ந்து கெட்டு போயிட்டான். அதனால் ரெண்டு பேரும் இப்போ தான் ஒன்றா வந்துட்ருக்கோம். உங்கள் அண்ணா 10th முடிச்சோடனே வேறு ஸ்கூல் போயிட்டான்னு சொல்லி கேள்விப்பட்டோம். நீங்களும் வேறு ஊர் போயிட்டீங்கன்னு கேள்விப்பட்டோம். ஆனால் இன்றைக்கி தான் பார்த்தா இங்கே காலேஜில் ஒன்றா பார்த்துருக்கோம். உங்கள் அண்ணாவை நான் கேட்டதாக சொல்லுமா?
சரிங்க அண்ணா, நான் சொல்கிறேன். சரஸ் அண்ணாவையும் நான் கேட்டேன்னு சொல்லுங்கள். மறுபடியும் ஃப்ரீ டைம் பார்க்கலாம். இப்படி ஒரு அழகி நம்ம உக்காந்துருக்கோம், நம்மளை பார்க்காம அந்த பையன் வந்து அவகிட்ட பேசிட்டு போகிறான் பாரு. அவ தலையும் அவ கண்ணும் இவளை பார்த்து பேசுகிறானுங்க. அப்படி என்ன பேசியிருப்பான் கேட்டு பார்ப்போம் அவகிட்ட. ஆமாம் தீபா, அவன் என்ன உங்ககிட்ட வந்து பேசிட்டு போகிறான்? அது ஒன்றும் இல்லை சர்மிளா, அதுதான் நான் சொன்னேன்ல எங்கள் அண்ணனோட சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸுன்னு, அவங்க தானா. அதுதான் நீங்கள் தான் தீபாவா, உங்கள் அண்ணா எப்படி இருக்காங்க என்னன்னு கேட்டு போகிறாங்க. சரி சரி, உங்கள் அண்ணா பெங்களூரில் ஒர்க் பண்ணுறாரா? என்னவா இருக்கார் உங்கள் அண்ணா? எங்கள் அண்ணா சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஐடிஐ கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அப்படியா? ஓ சரி சரி சரி, பரவாயில்லையே, ஐடிஐ கம்பெனியில் வேலை பார்க்குறாரா உங்கள் அண்ணா? ஆமாம் ஷர்மிளா. சரி, காலேஜில் ஏதாவது கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நடந்துச்சுன்னா உங்கள் அண்ணாவை கூட்டிகிட்டு வரையா? ஆ சரி சரி, கூட்டிகிட்டு வரேன். சரி ஓகே, டைம் ஆயிடுச்சு, நாளைக்கு பார்க்கலாமா? ஓகே பாய். தீபா நல்லா இருக்கியா? ஆ சரசண்ணா எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். வீடு இங்கே பக்கத்துலையா தீபா, இல்லை ரொம்ப லாங்காக இருக்கா? பக்கத்தில் தானே இருக்கு. சரி, உங்கள் அண்ணன் எப்போ வருவான் பெங்களூர்லேருந்து? அண்ணா அடுத்த வாரம் வருவாருங்கண்ணா. வந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வீட்டுக்கு வாங்க. சரி தீபா, நாங்களும் கிளம்புறோம், நாளைக்கு பார்க்கலாம். ஐயோ, இந்த அண்ணாங்கெல்லாம் 2 வருஷம் 3 வருஷம் வேஸ்ட்டு பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம அண்ணன் பரவாயில்ல, முதல்ல படிக்கலாம்னு இப்போ ஒழுங்காக படித்து ஒரு 1 இயராக ஜாப்புக்கு போயிட்டுருக்கான், பரவாயில்ல.